அதிகாரம் 18. இறைவாக்கினர் மீக்காயா ஆகாபை கண்டித்தல். யோசபாத்து மிகுந்த செல்வமும் புகழும் பெற்றிருந்தான். திருமணத்தின் வழியாக ஆகாபுடன் உறவுமுறை கொண்டார். சில ஆண்டுகளுக்கு பின் ஆகாபை சந்திக்க அவர் சமாரியாவுக்கு சென்றார். ஏராளமான ஆடு மாடுகளை அடித்து அவருக்கும் அவர் ஆள்களுக்கும் விருந்தளித்த ஆகாபு ராமோத்து கிலெயாதிற்கு எதிராக கிளர்ச்சி செய்யுமாறு அவரை தூண்டினான். இஸ்ரேலின் அரசனான ஆகாபு யூதாவின் அரசனான யோசபாத்தை நோக்கி, ராமோத்து கிலெயாதை எதிர்க்க என்னோடு வருவீரா என்று கேட்டான். அதற்கு யோசபாத்து அவனிடம், நீரும் நானும் ஒன்றே, உம் மக்களைப் போலவே என் மக்களும், நான் உமக்கு துணையாக போருக்கு வருவேன் என்றார். ஆயினும் யோசபாத்து இஸ்ரேல் அரசனை நோக்கி, ஆண்டவரின் வாக்கு எதுவென இன்று நீர் கேட்டறிய வேண்டுகிறேன் என்றார். அப்பொழுது இஸ்ரேலின் அரசர் 400 போலி இறைவாக்கினரை வரவழைத்தான். நாங்கள் ராமோத்து கிலெயாதிற்கு எதிராக படையெடுக்கலாமா வேண்டாமா என்று அவர்களை கேட்டான். அதற்கு அவர்கள், போங்கள், ஏனெனில் அரசரின் கையில் கடவுள் அதை ஒப்படைப்பார் என்று பதிலளித்தார்கள். ஆனால் யோசபாத்து, நாம் கேட்டறிவதற்கு இங்கே ஆண்டவரின் இறைவாக்கினர் யாரும் இல்லையா என்று கேட்டார். அதற்கு ஆகாபு, ஆண்டவரின் வாக்கை கேட்டறிவதற்கு இம்லாவின் மகன் மீக்காயா என்பவன் இருக்கிறான். ஆனால் நான் அவனை வெறுக்கிறேன். ஏனெனில் அவன் நல்லதை அன்று தீங்கானதையே எனக்கு எப்பொழுதும் இறைவாக்காய் உரைக்கிறான் என்றான். அதற்கு யோசபாத்து, அரசே, நீர் அவ்விதமாய் பேச வேண்டாம் என்றார். உடனே இஸ்ரேலின் அரசர் ஓர் அலுவலனிடம், இம்லாவின் மகன் மீக்காயாவை உடனே அழைத்து வா என்றான். பிறகு இஸ்ரேலின் அரசனும் யூதாவின் அரசர் யோசபாத்தும் அரச உடைகளை அணிந்தவர்களாய் சமாரியா நுழைவாயில் மண்டபத்தில் தம் அரியணைகளில் அமர்ந்திருந்தனர். அவர்கள் முன் போலி இறைவாக்கினர் அனைவரும் வாக்கு உரைத்து கொண்டிருந்தனர். அப்பொழுது கெனனாவின் மகன் செதேக்கியா இரும்பு கொம்புகளை செய்து, இவற்றால் நீர் சிரியரை குத்தி அழித்து விடுவீர் என்று ஆண்டவர் கூறுகிறார் என்றான். போலி இறைவாக்கினர் அனைவரும் அவ்வாறே வாக்கு உரைத்து நீர் ராமோத்து கிலெயாதை தாக்குவீர், வெற்றி பெறுவீர். ஆண்டவர் அவர்களை அரசர் கையில் ஒப்படைப்பார் என்றார். மீக்காயாவை அழைக்கப் போன தூதன் அவரை நோக்கி, இதோ, மற்ற இறைவாக்கினர் அனைவரும் ஒரே வாய்ப்பட அரசருக்கு உகந்ததாகவே இறைவாக்கு உரைத்து கொண்டிருக்கின்றனர். உம் வாக்கும் அவர்களது வாக்கை போல் இருக்கட்டும், அரசருக்கு உகந்ததாகவே பேசும் என்றான். அதற்கு மீக்காயா, ஆண்டவர் மேல் ஆணை, என் கடவுள் எனக்கு சொல்வதையே நான் உரைப்பேன் என்றார். அவர் அரசனிடம் வந்தபோது அவன் அவரிடம், மீக்காயா, நாங்கள் ராமோத்து கிலெயாதின் மீது போர் தொடுக்கலாமா வேண்டாமா என்று கேட்டான். அதற்கு அவர், போங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், எதிரிகள் உங்கள் கையில் ஒப்படைக்கப்படுவார்கள் என்றார். அரசர் அவரிடம், ஆண்டவர் திருப்பெயரால் உண்மையை தவிர வேறு எதையும் என்னிடம் சொல்லலாகாது என்று எத்தனை முறை உன்னை ஆணையிட வைப்பது என்றான். அப்பொழுது மீக்காயா, இஸ்ரேலர் யாவரும் ஆயனில்லா ஆடுகளைப் போல் மலைகளில் சிதறுண்டு கிடக்கக் கண்டேன். அப்பொழுது ஆண்டவர், இவர்களுக்கு தலைவன் இல்லை, அவரவர் தம் வீட்டிற்கு அமைதியாக திரும்பி போகட்டும் என்றார் என்று கூறினார். அதை கேட்ட இஸ்ரேலின் அரசர் யோசபாத்தை நோக்கி, இவன் நல்லதை அன்று தீங்கானதையே எனக்கு எப்பொழுதும் இறைவாக்காக உரைப்பான் என்று நான் முன்பே உமக்கு சொல்லவில்லையா என்றான். அப்பொழுது மீக்காயா, ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள். ஆண்டவர் தம் அரியணை மேல் வீற்றிருப்பதையும் விண்ணக படையெல்லாம் அவருடைய வலப்புறமும் இடப்புறமும் நிற்பதைக் கண்டேன். அந்நேரத்தில் ஆண்டவர் இஸ்ரேலின் அரசனான ஆகாபு ராமோத்து கிலெயாதிற்கு சென்று அங்கே வீழ்ச்சியடையும்படி அவனை வஞ்சிக்கப் போகிறவன் யார் என்று கேட்க, அதற்கு ஒருவன் ஒன்றை சொல்ல மற்றொருவன் வேறொன்றை சொன்னான். அப்பொழுது ஓர் ஆவி ஆண்டவர் திருமுன் வந்து, நானே போய் அவனை வஞ்சிப்பேன் என்றது. எவ்வாறு என்று ஆண்டவர் அதனிடம் கேட்டார். அந்த ஆவி, நான் போய் அவனுடைய இறைவாக்கினர் அனைவரின் வாயிலும் பொய்யுரைக்கும் ஆவியாக இருப்பேன் என்றது. அதற்கு ஆண்டவர், நீ அவனை ஏமாற்றி வெற்றி காண்பாய், போய் அவ்வாறே செய் என்றார். எனவே இதோ இறைவாக்கினராகிய இவர்களின் வாயில் ஆண்டவர் பொய்யுரைக்கும் ஆவியை இட்டுள்ளார். உண்மையில் ஆண்டவர் உனக்கு தீங்கானவற்றையே கூறியுள்ளார் என்றார். அப்பொழுது கெனானாவின் மகன் செதேக்கியா மீகாயாவின் அருகில் வந்து அவரது கன்னத்தில் அறைந்து, ஆண்டவரின் ஆவி என்னை விட்டு எவ்வழியாகச் சென்று உன்னிடம் பேசிற்று என்று சொல் என்றான். அதற்கு மீகாயா, நீ உள்ளறைக்குள் ஓடி ஒளிந்து கொள்ளும் நாளில் தெரிந்து கொள்வாய் என்றார். அப்பொழுது இஸ்ரேலின் அரசர் இவ்வாறு கட்டளையிட்டான்: மீகாயாவை பிடித்து அவனை நகரின் ஆளுநன் ஆமோனிடமும் அரசரின் மகன் யோவாசிடமும் இழுத்துச் செல்லுங்கள். அவர்களிடம், நலமாய் நான் திரும்பும் வரை இவனை சிறையில் அடைத்து வையுங்கள். இவனுக்கு சிறிதளவே அப்பமும் தண்ணீரும் கொடுத்து வாருங்கள் என்று கூறுங்கள். அதற்கு மீகாயா, நீர் நலமாய் திரும்பி வந்தால் ஆண்டவர் என் வாயிலாக பேசவில்லை என்பது பொருள். அனைத்து மக்களே, இதை கவனத்தில் வைத்து கொள்ளுங்கள் என்றார். ஆகாபின் அழிவு. பின்னர் இஸ்ரேலின் அரசனும் யூதாவின் அரசர் யோசபாத்தும் ராமோத்து கிலெயாதின் மீது படையெடுத்து சென்றனர். இஸ்ரேலின் அரசர் யோசபாத்தை நோக்கி, நான் மாறுவேடத்தில் போருக்கு செல்வேன், நீரோ உம் அரச உடைகளை அணிந்து வாரும் என்று சொல்லிவிட்டு மாறுவேடத்தில் போருக்கு சென்றான். சிரியா மன்னன் தன் தேர்ப்படை தலைவர்களை நோக்கி, நீங்கள் சிறியவர் பெரியவர் எவரோடும் போர் புரியாமல் இஸ்ரேலின் அரசர் ஒருவனோடு மட்டும் போரிடுங்கள் என்று கட்டளையிட்டிருந்தான். ஆதலால் தேர்ப்படை தலைவர்கள் யோசபாத்தை கண்டவுடன், இவன்தான் இஸ்ரேலின் அரசர் என்று எண்ணி அவரோடு போரிடும்படி அவரை சூழ்ந்து கொண்டார்கள். அப்பொழுது யோசபாத்து ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட, ஆண்டவரும் அவருக்கு துணையாக வந்து எதிரிகள் அவரை விட்டு விலகும்படி செய்தார். தேர்ப்படை தலைவர்கள் அவர் இஸ்ரேலின் அரசர் அல்லர் என்று கண்டு அவரை துரத்தாமல் அகன்று போனார்கள். ஆனால் ஒரு மனிதன் தனது வில்லை நாணேற்றி குறிவைக்காமல் அம்பெய்தான். அது இஸ்ரேல் அரசனது கவசத்தின் இடைவெளி வழியாக பாய்ந்தது. ஆகாபு தன் தேரோட்டியிடம், நான் காயமடைந்துள்ளேன், ஆதலால் நீ தேரை திருப்பி என்னை போர்க்களத்துக்கு வெளியே கொண்டு போ என்றான். அந்நாள் முழுவதும் கடும் போர் நடந்தது. இஸ்ரேலின் அரசர் சிரியருக்கு எதிராக தன் தேரிலேயே நின்று கொண்டு மாலை வரை போரிட்டான். கதிரவன் மறையும் வேளையில் அவன் உயிர் விட்டான்.